எங்களோட லேசர் வந்து என்ன வந்து ஸ்கின் பிரச்சனையோ இல்ல ஹேர் பிரச்சனையோ ஸ்கின் மேல இருக்க எந்த பிரச்சனை இருக்கோ அதுக்காக கரெக்டா எய்ம் பண்ணி நம்ம லேசரை கொடுக்கறதுனால என்னோட லேசர் வந்து நல்ல ப்ராப்பரான ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கு. நான் வந்து சரண்யா, நான் வந்து சாண்டா பியூட்டி கிளினிக்ல இருந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். நம்ம லேசர் ட்ரீட்மெண்ட் ரெகுலரா பண்ணிட்டு இருக்கோம். ஹேர் ரிமூவல் பொண்ணுங்களுக்கு இப்போ வந்து முஸ்டாஷ் தென் பியர்ட்ஸ் எல்லாமே வந்து அதிகமா வந்துட்டு இருக்கு. இது வந்து ஹார்மோனல் சேஞ்சஸ், ஹேர் ஃபாலிகல்ஸ் வந்து தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணும்போது ஹேரோட க்ரோத் வந்து அதிகமா ஆகுது. அதை வந்து நம்ம சரி பண்றதுக்காக தான் லேசர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். மற்ற இடத்துல பாத்தீங்க அப்படின்னும் போது ஹேரை ரிமூவ் பண்ணி அந்த ஸ்கின் மேல இருக்க ஹேருக்கு மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹேர் ஃபாலிக்கலை வந்து ஃபோக்கஸ் பண்ணி லேசரை கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். ஒரு 6 சிட்டிங்ஸ் மட்டும் நீங்க ரெகுலரா கண்டினியூஸா நாங்க சொல்ற மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு ஹேர் ஃபாலிக்கலை நீங்க டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா போதும். லைஃப் டைம் உங்களுக்கு வந்து மறுபடியும் இந்த முஸ்டாஷ், இந்த தாடி, இந்த மாதிரி ஹேர்ஸ் வந்து ரீக்ரோத் ஆகாம இருக்கும். எப்படி அப்படின்னா நம்மளோட லேசர் வந்து பாத்தீங்கன்னா